Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel. KC ஃபேமிலிஸ்க்குலாம் special hi. இன்னைக்கு சூப்பரான vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான protein rich recipe breakfast நான் பண்ண போறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நைட்டே நான் வந்துட்டு எல்லா பருப்பையும் ஊற வச்சிருக்கேன். என்னென்ன பருப்புலாம் நான் ஊற வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். இது எல்லாமே over night soaked.
Weight loss பண்றவங்க கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எல்லா பருப்பும் நீங்க எடுத்துக்கலாம். நான் கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். சோயா இருந்தா நீங்க அதுவும் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ராகி எடுத்திருக்கேன். நீங்க என்ன பருப்பு வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். 8 to 10 hours overnight soak பண்ணி விட்டுருங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊத்தி நல்லா சோக் பண்ணி விட்டுட்டு காலையில என்ன செய்யணும்னு நான் காமிச்சிருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த பச்சை பயிறு எப்படி முளை கட்டி வச்சேன் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அந்த வீடியோல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா ஃப்ரிட்ஜில். அதில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மீதி நம்ம கிட்ட இவ்வளவுதான் இருக்கு. ஸோ இது இருக்கிறதுனால நான் நைட் சோக் பண்ணும்போது இதுல நான் பச்சை பயிறு சேர்க்கல. அப்படி நீங்க இதுல பச்சை பயிரும் சேர்க்கறதா இருந்தா இதுலயே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது இருக்கிறதுனால நான் இதை ஊற போடல. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு இது கூடவே நல்லா இவ்வளோ எடுத்துக்க போறேன். நான் இவ்வளோ இல்லை கொஞ்சம் கூட கூட இது கூட சேர்த்துக்க போறேன். நான் சேர்த்து எப்படி அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். ஒரு மிக்சி ஜார்ல இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பச்சை பயிரும் நான் 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன்ல இருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சோம்பு வந்து தூளா ஆட் பண்றதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்ல மாவு அரைச்சதுக்கு அப்புறம் அப்பப்ப உங்களுக்கு சோம்பு வாயில பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா லாஸ்ட்ல இந்த வடையில மேல போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்க மாவுல கூட வெளில போறதா இருந்தா போட்டுக்கலாம். நான் வந்து அதை அரைச்சிடணும், சல்லுக்கு வாயில மாட்டக்கூடாதுன்றதுக்காக நான் அரைக்கிறதுக்காக சேர்த்து இதுல ஆட் பண்ணிருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா போட்டுக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி நல்லா கொரகொரப்பா அரைச்சுக்கலாம் அடமாவு பதத்துக்கு. இன்னும் ஒரு கை பச்சை பயிறு இருந்துச்சு இல்ல முளை கட்டினது, அதையுமே நான் இதுல சேர்த்துடுறேன். இதுல ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிடுறேன். மாவு அரைச்சதுக்கு அப்புறம் தேங்காய் துருவல் நீங்க ஆட் பண்றதா இருந்தாலும் ஆட் பண்ணலாம். நான் ஆனா அரைச்சிட போறேன். மாவு நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லயே கொஞ்சமா தண்ணி அலசி ஊத்திக்கலாம். கூடுதல் ருசிக்காக இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை பொடியா நறுக்குனது,
பெரிய வெங்காயம் 2 பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க.
நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே ஓரமா வச்சிடலாம். இது புளிக்க வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. நைட் ஊற வச்சு காலையில இதை அரைச்சி மிக்ஸ் பண்ணி நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படியே சுட்டுடலாம். நம்ம யூஸ்வலா அடை எப்படி செய்வோம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தோரம் பருப்பு, சிறுபருப்பு, அரிசி இதெல்லாம் போட்டு நார்மல் அடை சொல்லுவோம்ல, அதே மாதிரி அதை புளிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம அப்படியே சொல்லலாம், சூப்பரா இருக்கும்.
கூடுதல் ருசி இருக்கணும் அப்படின்னாக்கா தேங்காய் துருவல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நான் ஆட் பண்ண மாதிரி ஆட் பண்ணலாம். இல்லை பொடியை நறுக்கி போட்டீங்கன்னா வாயில் அங்கங்க கடிப்படும் போது நல்லா இருக்கும். இல்ல காஞ்ச மிளகா ஒரு 4ஆ கட் பண்ணி தாளிச்சதுல கொட்டி நீங்க செய்யணும்னா கூட அங்கங்க காஞ்ச மிளகா கடிச்சா பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயமும் கொஞ்சம் கூடுதலா இருந்தா ருசி வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். ஷர்வின் வந்து நான் ஏற்கனவே சில வீடியோஸ்ல சொன்னேன், latte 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 லாட்டேன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கே கேட்போம் வாங்கல. ஷரண் குட்டி என்ன விளையாடிட்டு இருக்க?
சும்மா இது பம்பிள் பீ வச்சு விளாண்டுட்டு இருக்கேன்.
காதுலயே உள்ள சத்தமா பேசு.
பேப்பரில் பம்பிள் பீ செஞ்சு விளாண்டுட்டு இருக்கேன்.
காட்டு பம்பிள் பீ காட்டு. நீயே பண்ணதா?
ஆமாம்.
சூப்பர்ரா பம்பிள் பீ. சரி, காலைல இருந்து என்கிட்ட என்ன கேட்டுன்னு இருக்க? வேணும் வேணும் லாட்டே வேணுமா?
லாட்டே. ஆமாம்.
கண்டிப்பா வேணுமா?
ஆமாம்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
ஆமா ஆமா. அதை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டியா? ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி லாட்டே வேணும்?
ஆமாம்.
2 டைம்ஸ், மார்னிங் ஈவினிங்னு வேணுமா?
ஆமாம்.
சரி, நான் இப்ப போட்டு தரட்டா? குடிக்கிறியா?
ஓகே.
சரி வா.
ஷர்வினுக்கு 9 வயசு ஆகுது. இன்னும் ஃபியூ மந்த்ஸ்ல 10 ஆக போகுது. இது வரைக்கும் டீ காஃபி கொடுத்து பழகல. ஆனா இந்த காஃபி டிகாஷன் வச்சுதான் லாட்டே செய்யறோம். ஆனா அவன் ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறான். இப்போ சமீப காலமா குடுக்குறேன். காஃபி இந்த வயசுல குடுக்கலாமா, சீக்கிரம் இளநரை வந்துருமா அப்படின்னு எனக்கு நிறைய டவுட். குடுக்கலாமா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா ஜிக்கு ஸ்கூல் படிக்கும் போதே நரமுடி வந்துருச்சு, இளநரை இருந்தது, அதான் பயம்.
சூடா இருக்கு லாட்டே, கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிக்கலாம்.
ஓகே.
பத்தியா ஃப்ராக் பத்தியா? ஹாப்பியா?
ஹாப்பி.
ஆமா ஆமா ஹாப்பி. இவ்வளவுதான் பேசுறான், அதுக்கு மேல பேச மாட்டாங்க. வீட்டுல மட்டும் அவ்வளவு பேசுவான். யார் முன்னாடி அது பேசு, வீடியோல பேசுனா பேச மாட்டான் அவன். சரியா?
இல்லை, எனக்கே தெரியாது.
இல்ல அப்புறம் ஏன்? சரி ஓகே, அவனுக்கு லாட்டே ரெடி பண்ணியாச்சு. பேக் டு the அடை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ பேக் டு இந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுல இருக்கு. நான் இது சரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் தோசை ஊற்றி பார்த்ததுக்கு அப்புறம் தண்ணி வேணும்னா நம்ம அப்புறமா அட்ஜஸ்ட் பண்றதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு பெருசா எதுவும் தேவைப்படாது. அடைக்கெல்லாம் நான் வந்து வெல்லம் வச்சு சாப்பிட்டுருவேன், இல்லை நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுருவேன். இப்போ இதை நம்ம சுட போறோம். சுடுறதுக்கு நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் தவா தான் எடுத்திருக்கேன். இது Agaro pre season cast iron tawa தான் இது. ஸோ அவங்களே ப்ரீ சீசன் பண்ணிருக்கனால வாஷ் பண்ணிட்டு நம்ம அப்படியே டேரக்டா யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல வந்து நல்லா லாங் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. 26 சென்டிமீட்டர் தவா இது. யூனி பாடி டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். செம்மையா இருக்கு, கிளாஸா இருக்கு. இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நேரம் நான் போட்டிருந்தேன் இந்த ஹேண்டில் ஸ்லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சமைக்கும் போது டக்குன்னு இப்படி வச்சு நம்ம யூஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். இந்த ஹேண்டில் ஸ்லீவ்ஸ் யூஸ் பண்ணாத பொழுது இந்த மாதிரி வெல்க்ரோ இருக்கு, நம்ம இப்படி வச்சிடலாம். அடிக்கடி நம்ம இதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்றதும் ஈஸியா இருக்கு. நல்லா சூடு தாங்குற விதமா தான் எதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நான் சொன்னது நல்லா லாங் ஹேண்டில்ஸ் வந்திருக்கு. ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. லைட்டா மிடில் வந்து ஒரு குழி அது கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்டில் பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் இது நான் சொன்ன மாதிரி கேஸ்ட் அயன் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்தி. லைஃப் டைம் வாரண்டி அவங்க கொடுக்குறாங்க. லைஃப் டைம் வாரண்டி மட்டும் இல்ல, கரெக்டா நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நம்மளால யூஸ் பண்ண முடியும். இதுல சமைச்சு சாப்பிடும்போது ஹெல்தியாவும் இருக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
ஒரு பர்ஃபெக்ட் சைஸ்ல இது அழகா இருக்குன்னு சொல்லுவேன். வாங்க, யூனிபாடி டிசைன்ல இருக்கிறதுனால ஹீட்லாம் நல்லா ஈவனா பரவி வரும். நம்ம இதுல டக் டக்குன்னு நம்ம அடை சுட்டுடலாம். இந்த மாதிரி கேஸ்ட் அயன் தவாலாம் யூஸ் பண்ணீங்கன்னா நான் 2-3 டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இவனுக்கும் தண்ணிக்கும் ஆகவே ஆகாது. இவனை கிளீன் பண்றதுக்காக தண்ணி கிட்ட கொண்டு போனீங்கன்னா கிளீன் பண்ண உடனே அடுப்புல ஏத்தி நீங்க வந்து ட்ரை பண்ணணும். ட்ரை கிளாத் வச்சுலாம் நீங்க துடைக்க கூடாது. இவனை ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா சூடு பண்ணீங்கன்னா தானா அந்த ஈரெல்லாம் இழுத்துக்கும், ட்ரை ஆயிடும். அப்படி நீங்க ட்ரை பண்றதுக்கு அடுப்புல வைக்கும் பொழுது எடுத்த உடனே ஃபுல் ஃபிளேம்ல வைக்காம மீடியம் ஃபிளேம்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா நீங்க வந்து ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி நீங்க இதுல இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு எண்ணெயை வச்சு தடவி நீங்க எடுத்து ஓரமா ஆற வச்சதுக்கு அப்புறம் எடுத்து நீங்க உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சீங்கன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நீங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் நல்லா ஹாட்டா இருக்கும்போது தவால டக்குன்னு தண்ணி தெளிப்போம்ல, அந்த மாதிரி தெளிக்காம செஞ்சீங்கன்னா கேஸ்ட் அயன் இது நார்மல் அயன் கிடையாது. கேஸ்ட் அயன்றதுனால ரொம்ப கொதிக்க கொதிக்க புகை பறக்கும் போது இருக்கும்போது டக்குன்னு தண்ணி எடுத்து தெளிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்க ஃபுல்லா ஃபிளேமை லோ பண்ணிட்டு கொஞ்சம் நீங்க அடுத்த ஸ்டவ்ல மாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டா மீடியமா இருக்கும்போது தண்ணி தெளிச்சுக்கலாம் நீங்க தேவைன்னா. ஸோ அந்த மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ப்ரீ சீசன்டு தவாவா இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம தோசை சுட்டு பாத்துடலாம், சுட்டு பார்த்து டிஸ்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் நான் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணேன். அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயத்தால தேய்ச்சிட்டு குட்டியா, அதாவது ஊத்தப்ப மாதிரியும் இல்லாம மெல்லிசா பேப்பர் ரோஸ்டும் இல்லாம பதமான தோசை சுட்டு அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் அடைன்றதுனால கொஞ்சம் கூடுதலா எண்ணெய் வச்சு அடை சுட்டேன். சூப்பரா வந்திருந்தது. அடுத்தடுத்து இன்னும் சூப்பரா வந்தது.
அவங்களே கொடுத்திருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, பராத்தா, ஆம்லெட், ஊத்தப்பம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா பர்ஃபெக்டா இது ஒர்க் ஆகும். தோசைக்கு இது ஒர்க் ஆகாது அப்படின்னு அவங்களே கொடுத்திருந்தாங்க. பட் நான் தோசை வந்து மெத்தன பதமான தோசை மாதிரி ஃபர்ஸ்ட் சுடுறோமே வெங்காயம் வச்சு தேய்ச்சிட்டு சுட்டு பார்ப்போம். நான் சுட்டு பார்த்தேன். மெத்தன ஊத்தப்பம் மாதிரி லைட்டா அப்படி ஊத்தி பார்த்தா கரெக்டா வந்துருந்தது. இது தவளை அடை மாதிரி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு அந்த கடாயிலேயே தவளை அடை மாதிரி சுட்டு எடுப்பாங்க. தவளை வடை, தவளை அடை, அது கொஞ்சம் ஆயில் வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான் எடுப்பாங்க. நாங்க தோசைக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரெல்லாம் மொறு மொறுன்னு வரணும். ஏன்னா அரிசியெல்லாம் நம்ம ஆட் பண்ணதுனால நல்லெண்ணெய் தானே கொஞ்சம் கூட விட்டு சாப்பிடலாம் அப்படின்ட்டு அது ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுருக்கேன். அடுத்தடுத்து நம்ம எண்ணெய் கம்மியா வச்சு செஞ்சு பார்ப்போம், நல்லா வருதான்னு பார்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல, ஒரு கால் ஸ்பூன் போடுற இடத்துல, அரை ஸ்பூன் போடுற இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டீங்க அப்படின்னாக்கா ஓரெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா வடை மாதிரியே வரும் உங்களுக்கு. நான் அப்படியே வடை தட்டுவோம்ல, தட்டி தட்டி செய்வோம்ல, அதே மாதிரியே செய்யணும்னு நினைக்கிறேன். நடுவில் ஒரு சின்னதா ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துட்டு போறேன். க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லா வெந்து வரும் உங்களுக்கு, மொறு மொறுன்னு இருக்கும். வாவ், சூப்பரா புரோட்டீன் ரிச் அடை வந்து தயாராயிடுச்சு. கண்டிப்பா நீங்க அதை வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆஹா, நீங்க தோசை மாதிரி ஊத்துனீங்க அப்படின்னாக்கா மெலீசா எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி அடை மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
அருமையா அருமை, செம்மையா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தவா மெயினா நாங்க சப்பாத்திக்கு தான் மெயினா யூஸ் பண்ணிக்க போறோம். சப்பாத்திக்குன்னு தனியா எடுத்து வச்சிடலாம். ஏன்னா சப்பாத்தி போட்டதுல தோசை ஒழுங்கா வராது. ஸோ தோசைக்குன்னு தனியா நம்ம கிட்ட ஏற்கனவே கல் இருக்கு. இந்த கல்லை வந்து சப்பாத்திக்குன்னு வச்சிடலாம். இதனால நாங்க நான்ஸ்டிக்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் சப்பாத்தி. இந்த இரும்பு தோசைகள் வந்து எங்களுக்கு சப்பாத்திக்குன்னு தனியா வந்துடும். நான் பன்னீர் பராத்தா, உருளைக்கிழங்கு பராத்தாலாம் பண்ண போறேன் வீட்டுல, அதாவது கோதுமையில. அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல காமிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவா போடும்போது தான் வெளில அந்த மொறுமொறுப்புனஸ் வருது. இல்லைன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மெது வடையில எப்படி மாவு, ஏன்னா அரிசிலாம் போடல, அந்த மொறுமொறுப்பு தன்மை தர மாதிரியான எந்த இன்கிரீடியன்ஸும் இல்லை.
மாவா இருக்கும்.
அதனால கொஞ்சம் எண்ணெய் தூக்கலா விடும்போது இந்த மாதிரி டேஸ்டியா நல்லா இருக்கு. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, வேணுன்றவங்க செக் பண்ணுங்க. இது தோசை மட்டும் சொல்ல முடியாது, நான் சொன்ன மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்பாத்தி, பராத்தா, ஆம்லெட், ஊத்தப்பம் இதுக்கெல்லாம் இது பர்ஃபெக்டான தவான்னு சொல்லுவேன்.
மத்தியானம் லஞ்சுக்கு தக்காளி தொக்கும் வெங்காயம் எல்லாம் போட்டா எக் ஆம்லெட் தான் பிளான் பண்ணியிருந்தேன். தக்காளி தொக்குலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, 6-7 வெரைட்டிஸ் இருக்கு. இன்கிரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தும் போது டேஸ்ட் வேற வேற இருக்கும். இதுல என்ன டிஃபரெண்ட்னு பாத்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டும் பொடியா நறுக்கி போட்டு நல்லா எண்ணெயில பொரிய விட்டுருந்தேன். யூஸ்வலா போடுற தாளிப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பொடியா நறுக்கி சேர்த்துட்டு வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் போட்டிருந்தேன். காஷ்மீரி சிகப்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு 6 தக்காளி பழம் நான் ஆட் பண்ணியிருந்தேன். சுருள சுருள வதக்கிட்டு தண்ணி ஊத்தி பச்சை வாசனை போற வரைக்கும் கொதிக்க விட்டாச்சு. நல்ல நிலையே செஞ்சிருந்தேன். எண்ணெய் மிதந்து வந்தோம்னா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் மசாலா பொடி எல்லாம் போட்டு நான் இன்னைக்கு ஆம்லெட்ஸ் வந்து போட்டிருந்தேன். இந்த நியூ கேஸ்ட் அயன் தவால வந்து ஒரு 2-3 வாட்டி நம்ம ஆம்லெட் போட்டு போட்டு பழகிட்டா நல்லா சூப்பரா நம்ம பேச்ச கேட்டுருவான், அதுக்கப்புறம் நம்ம கவலையப்பட வேண்டாம் அப்படின்றதுனால யோசிச்சேன். இன்னொன்னு யூஸ் பண்ணிட்டா இப்படி இருந்தாலும் வாஷ் பண்ணணும், இந்த ஆம்லெட்டையும் போட்டுட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். இஞ்சி பூண்டை தட்டி போட்டீங்கன்னா வேற டேஸ்ட் வரும், துருவி போடும்போது வேற டேஸ்ட் வரும், பேஸ்டா போடும்போது வேற டேஸ்ட். அதுவும் நார்மல் கடுகு உளுத்தம் பருப்புக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு, ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிக்கும் பொழுது வேற ஒரு டேஸ்ட் இருக்கு. சோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்கிரீடியன்ஸை மாத்துறதுலயே ஃபிளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து மாறும். மோரும் தாளிச்சு வச்சிருந்தேன். இதுக்கப்புறம் நான் நின்று தான் பேசணும்னு நினைச்சேன். பட் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நான் நிஜமா ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன். ஸோ என்னால் நின்று பேச முடியல. ஃபியூ டேஸ் பேக் வந்து இந்த நகையை விற்க போறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்ப ஜி போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்க நடந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ அதை நான் பார்த்துட்டு நின்று பேசுற அளவுக்குலாம் எனக்கு தெம்பு கிடையாது. சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் எடிட் பண்ணி அப்படின்னு நினைச்சுதான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள பல பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான் நான் இந்த டீடைல்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் காது பட காதுக்கு பின்னாடி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படின்ட்டு நம்மளை பத்தி நெகட்டிவா சொல்லதான் செய்வாங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் இது நடக்கதான் செய்யும். அதுவும் ஒரு பொண்ணு ஒரு விஷயத்த செய்யறா, ஒரு பிசினஸ் பண்றா, இல்ல ஏதோ ஒரு விஷயத்த செய்யறா அப்படின்னாக்கா அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு தான் செய்யறா. ஆனா அவளை பேசுறதுக்கு 4 பேர் கிளம்பி வந்துருவாங்க. நம்ம எல்லாம் மிடில் கிளாஸ்ங்க. மிடில் கிளாஸ்லயே lower middle class, upper middle class அந்த மாதிரி எல்லாமே இருக்குதான். கடனே இல்லாம இஎம்ஐயே இல்லாம இருக்கிறவங்க தான் பணக்காரங்க லிஸ்ட்ல சேர்க்கணும். நான் இஎம்ஐல தான் போய்கிட்டு இருக்கேன். சோ நான் வந்து கண்டிப்பா மிடில் கிளாஸ் தான் சொல்லுவேன். மிடில் கிளாஸா இருக்கிறதுனால தான் நகையை இன்னைக்கு நான் வித்துட்டு இருக்கேன். அப்படியே என்ன சொல்றது, குமுறலா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஒரு நகையும் டக்குன்னு போய் மொத்தமா வாங்கி வச்சதெல்லாம் கிடையாது.
இதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கேன், இந்த நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கோத்ரூ பண்ணேன், எவ்வளோலாம் ஏமாந்தேன், யார்கிட்டலாம் காசு கொடுத்து எப்படிலாம் ஏமாந்தேன்றதெல்லாம் என் மனசுல அப்படியே ஓடிட்டே இருக்கு. கொஞ்சம் குமுறலா இருக்குதான். நான் அழாம பேசணும் தான் பேசிட்டு இருக்கேன். இதை பார்த்தா எனக்கு கண்ணு கலங்கும், வயிற்றுச்சலா இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து வரலன்னு சொல்லியிருந்தேன். ஜியோ டேடியும் அனுப்பி வச்சிருந்தேன். வீடியோல பாக்குறதுக்கு எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. நேர்ல போயிருந்தேன்னா இன்னும் பயங்கரமா குமுறி இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா குருவி சேர்க்கிற மாதிரி சீட்டு போட்டு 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 ஒரு ஒரு நகையா சேர்த்து வச்ச காசு, கல்யாணம் ஆகி 10 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச நகை தான் இது எல்லாமே. அப்கோர்ஸ் நல்ல விஷயத்துக்காக தான் கொடுக்குறோம். ஆனா இதை பார்க்கும் பொழுது எனக்கு பின்னாடி காது பட காதுக்கு தெரியாம பேசுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நாங்க என்ன கோத்ரூ பண்ணோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை சேர்த்து வச்சோம், ஒரு ஒரு ரூபாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம் அப்படின்றது அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. ஈஸியா பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பொம்பளை தானே, பொண்ணை என்ன வேணாலும் பேசலாம்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. நகை விற்கிறது வேதனையா இருக்கு அப்படின்னா, நான் உழைச்சேன், என் வீட்டுக்காரர் உழைச்சாரு, நாங்க கஷ்டப்பட்டோம், நாங்க சேர்த்து வச்சோம், நாங்க வாங்கணும், நாங்க விற்கிறோம். அதை நல்லவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையிலும் இதே மாதிரி சேர்த்து வச்சு அவங்களோட ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்கன்னு தான் இதெல்லாம் ஷேர் பண்றோம். ஆனா இதையும் நெகட்டிவா பேசுறதுக்குன்னு காது பட தெரியாம தெரிஞ்சவங்க, அதை நான் சொன்ன மாதிரி முன்னாடி பின்னாடின்னு பேசுறவங்க இருக்கதா செய்யறாங்க. 20ஸ்ல இருக்கும் போது இந்த மாதிரிலாம் பேசினாங்கன்னா நேர்ல போய் என்னடான்னு சட்டையை பிடிச்சி கேட்கிற அளவுக்கு கோவம் வரும். நேரடியா பதிலும் சொல்லியிருக்கேன். 30+ அப்புறம் கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு, பக்குவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய விழுந்ததுனாலயோ நிறைய பட்டதுனாலயோ தெரியல, இப்பெல்லாம் விஜய் சார் சாங்ல வர மாதிரி நியாயம் நியாயம் அதையும் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல்ன்ற மாதிரி கடவுள்கிட்ட விட்டுட்டு அட போங்கடா என் வாழ்க்கையை நான் பாக்குறேன் அப்படின்னு நான் இப்ப கடந்து போயிடுறேன். இந்த நகையை வாங்கினதும் வித்தது ரெண்டுமே பாத்தீங்கன்னா டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ் எலிட்ல தாங்க. இந்த மாதிரி ஆத்திர அவசரத்துக்கு அந்த கடையில வாங்கின நகையை அங்கேயே கொடுத்தாக்கா இந்த மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்கன்றதுனாலதான் நாங்க அங்க வாங்குறோம். நாங்க வாங்கின எல்லா நகையுமே 916 தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னை ரேட்டுக்கு என்ன கோல்டோ அவங்க கடையில நீங்க வாங்கின நகையை அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளீன் பண்ணிட்டு மெல்ட் பண்ணிட்டு எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பாப்பாங்க. அந்த வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி மணி கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க நகையை அவங்க கிட்டயே கொடுக்கும்பொழுது கிட்டத்தட்ட 3% அளவுக்கு அவங்க குறைச்சிக்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு 1 லட்சம் ரூபா வறுத்து நம்ம நகையை வந்து கொடுக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3000 ருபீஸ் அளவுக்கு அவங்க பிடிச்சுக்குவாங்க. இதே வெளிக்கடை நகையா இருந்துச்சுன்னா 916 இருந்துச்சுன்னா 5% அவங்க வந்து பிடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் கேஷ் கொடுப்பாங்க. செக்கா கொடுத்துருவாங்க. நம்ம போய் பேங்க்ல உடனே போட்டோம்னா அடுத்த நாளுக்குள்ளர நமக்கு வந்து கிரெடிட் ஆயிடும் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல. எனக்கு நடக்கிற எல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் தெரியும். அது என்ன விஷயம்னு உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பழைய வீடியோல. பட் கண்ணுக்கு நேரா உடச்ச நகை எப்படி போகுதுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. நாங்க கஷ்டப்பட்டு நாங்க வாங்கின நகைய நாங்க உருக்குறோம். நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனா வீடியோக்காக இவன் நாடகம் ஆடுறா, எப்படிலாம் போய் சொல்றா பாரு அப்படின்ற வார்த்தைகள்லாம் கேள்விப்படும் போது ரொம்ப வேதனையா தான் இருக்கு. சரி ஓகே, கடவுள்கிட்ட விட்டுட்டு நம்ம கடந்து போவோம். நல்ல விஷயம் நமக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட போகும். இந்த வீடியோ பாக்குறவங்க இதே மாதிரியே கனவுகள் வச்சிருக்கீங்கன்னா எனக்கு எப்படி 10 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நிறைவேறிட்டு இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் சீக்கிரம் எல்லாம் நிறைவேறணும்னு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். Thank you so much for watching friends. Take care. Tata. Bye.